வணக்கம் சகோதரி.
வணக்கம்.
உதயநிதி துணை முதலமைச்சராக இருக்காரு. சில பேர் வந்து அவருக்கு என்ன தகுதி இருக்குன்றாங்க. ஆனால் கே.என். நேரு எடுத்துக்கோங்க, துரைமுருகன் எடுத்துக்கோங்க, பொன்முடி எடுத்துக்கோங்க. இப்போ இவங்களுக்கெல்லாம் இல்லாத தகுதி உதயநிதிக்கு இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியும் வைக்கிறாங்க. இதை பற்றி உங்க கருத்து?
அதாவது தகுதி இருக்கா தகுதி இருக்கான்னு கேட்குறீங்களே, அவருக்கு என்ன தகுதி இல்லை அப்படின்னு பார்க்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் என்ன ஆச்சுன்னா, இப்போ வந்து எம்எல்ஏ ஆகி அமைச்சர் ஆகிறாரு. நம்ம என்ன செய்ய போறாரு அப்படின்னு பார்க்கும்போது அவர் பார்த்தீங்கன்னா கூட நடித்த நடிகைகளோட மனம் அறிந்து குறிப்பறிந்து சில செயல்பாடுகளை செய்கிறத பார்க்கும்போது அவர் எவ்வளோ தூரம் அவங்கள வந்து சிறப்பிக்க நினைக்கிறார் அப்படிங்கிறத நமக்கு உறுதியாகும். அது என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து செஸ் விளையாட்டு ஏற்பாடு பண்ணார். ஏற்பாடு பண்ணும்போது இதுக்கும் நடிகைக்கும் என்னப்பா சம்பந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த செஸ் அமைப்பு நடத்துறதுக்கு, அந்த விளையாட்டு நடத்துறதுக்கான அத்தனை நிர்வாக பொறுப்புகளும் அதில் சில பல விஷயங்கள் பொறுப்பு கொடுத்தது வந்து நடிகை நயன்தாராவோட கணவர் விக்னேஷுக்கு தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஒரு தடவை கோடிகளை போட்டு நடத்தலாம்னு நினச்ச கார் ரேஸ் ஆகட்டும், அது வந்து நிறுத்தப்பட்டுச்சு பல காரணங்களில். நஷ்டம் ஆனாலும் பரவாயில்ல, இது என் காசு இல்லைல்ல, மக்கள் காசு தானே, அதனால எனக்கு அதெல்லாம் அந்த வழியெல்லாம் எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த கார் ரேஸையும் நடத்தி முடிச்சாரு. இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, கார் ரேஸுக்கும் நடிகைக்கும் என்ன சம்பந்தம்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நடித்த ஒரு படத்துல உள்ள நடித்த நடிகைக்கும் கார் ரேஸு வீராங்கனை போல அந்த நடிகை. அப்ப அந்த நடிகையோட மனம் அறிந்து அவர்களை குளிர்விக்கும் வண்ணம், அவர்களை சிறப்பிக்கும் வண்ணம் வந்து அவர் என்ன செய்யறாருன்னா, தன்னுடன் நடித்தவர்களுக்கு வந்து ஒரு மனம் கோணாம நடந்துக்கணும், சில விஷயங்களை நம்ம செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ட்டு மக்கள் வரி பணத்துல தாராளமா பண்ணியிருக்காரு. இது வந்து உலக அளவுல பேசுற அளவுக்கு கொண்டு போயிருக்காருன்னா இது ஒரு பெரிய விஷயம் தானே. அதுவும் இல்லாம ஒரு மாற்றுத்திறனாளி வந்து விளையாடவே வெற்றி கோப்பையை தொடாத ஒரு மாற்றுத்திறனாளி அப்பா கையிலையும் மகன் கையிலையும் மாத்தி மாத்தி கோப்பை வாங்கியிருக்காங்க, கோப்பையை கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சிறப்பு பண்புகளும் இவங்க கிட்ட இருக்கு. இன்னும் பாத்தீங்கன்னா வந்து தேர்தல் டைம்ல ப்ராப்பர்ட்டி காமெடி, அதாவது தேர்தல் டைம்ல பயங்கரமாக எய்ம்ஸ் மருத்துவமனையை குறித்து மோடியை எதிர்த்து பேசினாரு. அடுத்தது வந்து முட்டையை காட்டி நீட் ரகசியம் பேசினாருன்ட்டு ஃபுல்லா பாஜகவை சனாதானத்தை எதிர்த்து அப்படி நின்னாரு அப்படின்னு புலங்காகிதம் அடைகிறாங்க இல்லையா. அது ப்ராப்பர்ட்டி காமெடிங்கிறது நமக்கு தான் தெரியும். இருந்த ஒத்த செங்கலையும் தூக்கிட்டு வந்துட்டு இதான் செங்கல் அப்படின்னாரு. இப்போ 3 வருஷம் ஆச்சு, இன்னும் அந்த செங்கலை இவர் கொடுத்த பாடு இல்லை, அவங்க கெட்டின பாடு இல்லை. இவர் கொடுத்தாதனால தானே மூளைக்கல்லு, அது கொடுத்தாதான் அதை வச்சு கட்ட முடியும். இவர் வேற இவங்களுக்கு தங்க கட்டிகள் அடுக்கி அடுக்கி செங்கல் கட்டிகளையும் விடுற மனசு இல்லை. அதனால செங்கல் கட்டிகளையும் அடுக்கலாம் முடிவு பண்ணிட்டாங்க போல. நிறைய செங்கலா சேர்த்துட்டாங்கன்னா அதே ஒரு வீடு கட்டிடலாம், பங்களா கட்டிடலாம்னு முடிவு பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. அதனால அதையும் தூக்கிட்டு வந்துகிட்டு ஒளிச்சு வச்சிட்டு இருக்காரு. அவர் கொடுத்துட்டாருன்னா எய்ம்ஸ் ஆரம்பிச்சிடலாம். இவங்க வந்து 3 வருஷம் ஆகுது, எய்ம்ஸுக்கு என்னாச்சுன்னு நீங்க கேட்கக்கூடாது. அது நியாயம் கிடையாது, தர்மம் கிடையாது. ஏன்னா எய்ம்ஸுங்கிறது மோடி தான், மோடி ஐயா தான் பண்ணணும். இவங்க சும்மா தான் இருப்பாங்க. இவங்க அடுத்த தேர்தலுக்கும் அதே செங்கலை காட்டி பெரிய புரட்சி பண்ணணும். அதனால வந்து அமைதியா தான் இருப்பாங்க. நீட்டுங்கிறது வந்து ஒரு வலி மிகுந்த ஒரு இதுன்னு தான் சொல்லணும். எப்படின்னா பல ஏழை குழந்தைகளின் கனவை சிதைத்த ஒரு விஷயம். அப்போ வந்து பல ஏழை குழந்தைகள் இதுக்காக உயிரையும் விட்டுருக்காங்க. இப்படி வலி நிறைந்த ஒரு விஷயத்த கையில எடுக்கும்போது கூட அது ரகசியம் எங்ககிட்ட இருக்கு, நாங்க வந்து அந்த ரகசியத்தை உடைச்சிருவோம்னு என்னவோ பரம ரகசியம் மாதிரி அதை பாதுகாத்து அடகாத்து ஒரு முட்டையை தூக்கிட்டு வந்துட்டோம் நின்னாப்புல. லாஸ்ட்ல நீட்டு வந்து புஸ்வானமா போயிடுச்சு. இப்படி ஏகப்பட்ட தகுதிகள் அவருக்கு இருக்கு. எப்படி தகுதிகள் இருக்கும்போது நீங்க வந்து என்ன தகுதின்னுலாம் கேட்கக்கூடாது. இன்னும் என்ன தகுதி அவருக்கு வேணும்னு நினைக்கிறீங்க? அவர் கடந்து வந்த பாதைன்னு நீங்க ஊடகத்துல வேற பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அவர் கடந்து வந்த பாதை எவ்வளவு முள்ளும் என்ன சொல்றது, கல்லும் முள்ளும் ரத்தமும் வேர்மையுமா கடந்து வந்த பாதைன்னு உங்களுக்கு தெரியும். எப்படின்னா 4-5 ரூம் உள்ள ஏழை பங்களால அவர் தவழ்ந்தவராகும். நீங்க வந்து ஏன் இது வந்து வசதி தானேன்னு நினைக்க கூடாது. ஏன்னா 10 கடி 10 கடியில குழந்தை தவழ்ந்துச்சுன்னா ஆற்றல் வந்து வேஸ்ட் ஆகாது. ஆனா ஒரு பெரிய பங்களால தவழ்ற குழந்தைக்கு தான் தெரியும் அதோட வலி என்னன்னு. ஏன்னா சுத்தி சுத்தி தவழும் போது அது டயர்ட் ஆயிரும். அப்போ அந்த பங்களால தவழ்ந்த கஷ்டம் அவருக்கு தான் தெரியும். சரியா? சுத்தி சுத்தி தவழ்ந்து பெரிய பெரிய கிரவுண்ட்ல போய் ஓடுனா மூச்சு தானே வாங்கும். அது மாதிரி ஏழை பங்களால அவர் வந்து வாழ்ந்து கஷ்டப்பட்டவர். 1க்கு 3 கிச்சன்ல விதவிதமா சமைக்க வச்சு அவங்க அம்மா விதவிதமா அவங்க வீட்டுல சாப்பிட வச்சு கஷ்டப்படுத்தி வயிறு ஐயோ என்னால தாங்க முடியலப்பா அப்படின்ட்டு கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டு வளர்ந்தவர். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது பள்ளிக்கூடம் இந்த மாதிரி பாத்தீங்கன்னா அழகா சுகமா உட்காந்து பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு வந்து மத்தவங்கள மாதிரி சொகுசா பேருந்துல போகாம, மத்தவங்கள மாதிரி சொகுசா காத்தாட சைக்கிள்ல போகாம, மற்ற ஏழை மாணவர்களை போல ஜாலியா நடந்து போகாம அவர் வந்து கஷ்டப்பட்டு கார்ல 4 கண்ணாடி பூட்டி பாதுகாப்புக்கு 5 பேர் உட்கார்ந்து அப்படி பொம்மை மாதிரி போயிட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு அவர் பள்ளிக்கூடத்துக்கு கல்லூரிக்கெல்லாம் போயிட்டு வந்திருப்பாரு. அதனால அவர் அவ்வளோ அவ்வளோ கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு அரசியல்வாதியோட மகன்கும் போது கூட்ட நெரிசல்ல சிக்கி தவிக்கிறதாகட்டும், அந்த என்ன சொல்றது அதுல ஏற்படுகிற சங்கடங்கள் ஆகட்டும், அவர் அனுபவிச்ச கதைகள் சித்திரவதைகள்லாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அவர் என்ன உங்களை மாதிரி இல்ல என்ன மாதிரி காலார நடந்து கிலோமீட்டர் கணக்குல பள்ளிக்கூடத்துக்கு போனாரா, இல்ல ஜாலியா வயல்வெளியில ஜாலியா பாட்டு பாடிக்கிட்டே பள்ளிக்கூடத்துக்கு போனாரா, இல்ல வந்து தரையில சம்பளம் போட்டு உட்கார்ந்து காத்தாட, அதாவது ஜன்னலே இல்லாத கதவுகளே இல்லாத ஜன்னல்ல இடிஞ்சு விழுற மாதிரி கூரையில இயற்கை வசதிகளோட அவர் வந்து பள்ளி பயின்றாரா, இல்லைன்னா வீட்டுல வந்து என்ன சொல்றது நம்மள மாதிரி உட்காந்துக்கிட்டு குடிசை வீட்டுல ஜாலியா 10-15 பசங்களோட கில்லி விளையாடி வளர்ந்தாரா? இப்படி எதுவுமே நம்ம பட்ட நம்ம சொகுசா இருந்த மாதிரி அவர் சொகுசா இருக்கல. அவர் கஷ்டப்பட்டு ஒரு வாழ்க்கை வாழ்ந்து இன்னைக்கு இந்த உயரத்தை வந்து அவர் அடைஞ்சிருக்காரு. அதனால அவருக்கு என்ன தகுதி இருக்குன்னுலாம் நீங்க கேட்க கூடாது. இனிமே என்ன செய்வாருங்கிற கேள்வியும் கேட்கக்கூடாது. ஏன்னா இது வரைக்கும் செஞ்சதே உங்களுக்கு வந்து ஒரு புரிதலை உருவாக்கியிருக்கும். ஒரு அமைச்சர் என்னென்ன செஞ்சிருக்காரு, ஒரு முதலமைச்சரோட மகன் என்னென்ன காரியங்கள் பண்ணிட்டு இருக்காருங்கிறது இந்த 3 வருஷத்துல நீங்க பார்த்திருப்பீங்க. அதனால இனிமே என்ன செய்வாருங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா புரிஞ்சிருக்கும். என்ன செய்வாருன்னு சொல்லவா? எதுவுமே செய்ய மாட்டாரு. திமுக காரங்களே ஒருத்தர் வந்து வெளியில சொல்றாருங்க, உள்ளாட்சியிலே நல்லாட்சி இல்ல, இதுக்கடையில நாங்க நல்லாட்சி பண்றோம்னு சொல்றீங்களே அப்படின்ட்டு நான் குமுறிட்டு வெளியில வந்துட்டேன். என்ன ஏதாவது தற்காலிகமா நீக்கிறதா சொன்னாங்க, நல்லாட்சி தராத இதுல நான் எதுக்கு இருக்கணும்ட்டு நானே வந்து நிரந்தரமா வெளியில வந்துட்டேன்ட்டு. இது கடையில ஊடகம் ஒப்பாரி வைக்கும், நாம் தமிழர்ல இருந்து நிர்வாகிகள் வெளியேறுகிறார்கள், பொறுப்பாளர்கள் வெளியேறுகிறார்கள்னு ஒப்பாரி வைக்கும். ஆனா திமுகல இருந்து ஒவ்வொருத்தரா ஒரு பெண், இதுக்கு முன்னாடி 2 இடத்துல 2 பெண்கள் வந்து எங்களுக்கு உரிய மரியாதை இல்லை, எங்களுக்கு இந்த மாதிரி என்ன சொல்றது, நாங்க செயல்பட முடியல அப்படின்ட்டு நெருக்கடியை சொன்னதும் உண்டு. இப்ப இவரும் சொல்றாரு
நெல்லியாளம் நீலகிரியில அதே மாதிரி
இதே மாதிரி நடந்திருக்கு. அப்போ உங்ககிட்டயே நீங்க சரியில்லைன்னு விலகுறவங்களே நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அதை எந்த ஊடகமும் பெருசா சொல்றது இல்ல. அதே நாம் தமிழர்ல போர்ஜரி பண்ணிக்கிட்டு, நாம் தமிழர் பேரை சொல்லி வசூல் பண்ணிக்கிட்டு, நாம் தமிழர்ல ஏற்கனவே வேட்பாளரா நின்னுட்டு இப்ப வேட்பாளர் ஆக்கல அப்படிங்கிற ஒரு கோவத்துல வெளியில வரவங்க ஒரு பிரஸ் மீட் கொடுத்து என்னத்தையோ சொல்றதெல்லாம் திரும்பி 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 வந்து பேசுறதெல்லாம் வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சி தான். அது வேற என்ன சொல்ல முடியும்? இதை விட வேற என்ன? ஒரு வளர்ந்து வரும் கட்சி, அதான் கல்லடிப்பட்டு எப்ப காய்ச்ச மரம் தான் கல்லடி படும் அப்படிங்கிற மாதிரி காய்ச்ச மரமான நாம் தமிழர் மீது கல்லடி வீசுகள் தான் இது. அதாவது துணை முதலமைச்சருக்கு இது பொருந்தும் அப்படிங்கிறனால இந்த குறளை வந்து நான் பொருத்தி பார்த்து சொல்லலாம்னு நினைக்கிறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, அறனறிந்து ஆன்றமைந்த சொல்லான் எஞ்ஞான்றும் திறனறிந்தான் தேர்ச்சி துணை. அதாவது இதோட அர்த்தம் என்னன்னா, நீதி மாறாது வாழும் நிலை அறிந்து மேன்மையானவற்றை பேசி அதை பற்றியே எடுத்துரைப்பவர் தான் எப்பொழுதுமே தன்னுடைய திறமை அறிந்து எது நல்லது அப்படின்னு சரியான நேரத்துல ஆலோசனைகள் வழங்குறவர் தான் சிறந்த துணையா இருக்க முடியும் அப்படின்னு இந்த குறள் சொல்லுது. இது நான் துணை முதலமைச்சரோட நீங்க பொருத்தி பார்ப்பீங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா இது இவங்களுக்கு கொஞ்சம் கூட பொருந்தாது. ஏன்னு பாத்தீங்கன்னா இவங்களுக்கு அறமும் தெரியாது. அறங்கிறது நீதி, நியாயம், நேர்மை, ஒழுக்க நெறி, இன்னும் நம்ம உலக நெறிகளை போற்றுறதுதான் அறம். இந்த அறத்துக்கும் இவங்களுக்கும் ஒரு நாளும் சம்பந்தமே கிடையாது. அப்ப இவரு துணை முதலமைச்சருக்கு இது பொருந்துமாங்கிறத நீங்க தான் பார்க்கணும். அதே மாதிரி நல்ல விஷயங்களை எடுத்துரைத்து நல்ல ஒரு சொல் வன்மையோட எடுத்துரைப்பவரா இருக்கணும்னு இருக்கு. நீங்க அவரோட பேட்டியோ இல்லைன்னா பேச்சோ பாருங்க, நக்கலும் நையாண்டியும் ஆபாசமும் இருக்கும். அப்புறம் சமாளிக்கிறதுக்கு ஹிஹிஹின்னு ஒரு புளிச்ச சிரிப்பை சிரிச்சிட்டு போயிருவாங்க. ஒரு சொல் வன்மையும் கிடையாது, சிறந்த கருத்துக்களை முன் வைக்கிற கூடிய ஒரு திறமையும் கிடையாது. இவர் இந்த குணநலன்களே இல்லாத இவர் எப்படி துணையா இருந்து அவருடைய அப்பா முதலமைச்சருக்கு துணை போவார், இல்ல துணை நின்று வழி நடத்துவார், இல்ல உதவியா இருப்பார், நாட்டு மக்களுக்கு நல்லது செய்வார், என்ன செஞ்சிருவாரு அப்படிங்கிறத உங்க பொதுமக்கள் பார்வையிலே விடுவோம்.